வணக்கம் லீடர்ஸ், நான் அழகர் பேசுகிறேன். இப்போ இது என்னென்னா மலை நெல்லி, பெரிய நெல்லி, அந்த நெல்லி இப்போ கண்டு வச்சு 3 வருஷம் ஆகுது. இந்த கன்றில் வந்து என்னென்னா காயே காய்க்காமல் இருந்துச்சு. வேறு டிஏபி இந்த மாதிரிலாம் வாங்கி காய்க்கும் காய்க்கினாங்க. அப்புறம் விவசாயத்துலேருந்து உரம் முதலத்தில் வாங்கி வந்து வச்சேன், அதுவும் காய்க்கலை. அப்புறம் நம்ம பூவ ஸ்டாரும் குறவு மேய்ச்சிக்கும் ஒரு 150 கிராம் எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அந்த தூரில் வச்சேன். அது என்ன பண்ணுச்சுன்னா இப்போ பாருங்கள், இடத்தவராமல் பூ இறங்கியிருக்கு. ஃபுல்லாக பூ தான். நல்லா பாருங்கள், ஃபுல்லாக பூ. ஒரு மரமே ஃபுல்லாக பூ தான். அப்போது குரோமேச்சிக்கும் எம்ஏ இது பூ ஸ்டாரும் பயங்கரமான ரிசல்ட்டுங்க. ரெண்டையும் ஒன்றா ஒரு கண்டுகளுக்கு எந்த கனிக்கு வச்சாலும் சரி பயங்கரமாக இருக்குது. ஆமாம், கண்டு வந்து 3 வருஷம் தான் ஆகுது. இதில் இருக்கிற பூ காய் பிடிச்சுன்னா கண்டே தாங்காது, அந்தளவுக்கு இருக்குது. அப்போ நம்ம அப்படி தயாரித்து கொடுத்த கிரேட் கம்பெனி my life style கம்பெனிக்கும் அந்த பொருள் தயாரித்த சயின்ஸுக்கும் மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருவோம். அதே போல் மாதுளங்கன்றுக்கும் வச்சுருந்தேன், அதையும் பாருங்கள். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மாதுளங்கன்று. இது வந்து மரமாக இருந்து வெட்டிட்டேன். வெட்டி விட்டு இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லி வெட்டிட்டேன். வெட்டிட்டு சின்ன கண்டாக தான் இருந்துச்சு. அதுலேயும் பூ ஸ்டாரும் குரம் மேய்ச்சிக்கும் வச்சேன். இன்றைக்கி நல்லா பூவும் பெரும்பெரும் பூவாக பூக்குது, பெரும்பெரும் பூவாக பூக்குது. நல்லாவும் சூப்பராக இருக்குது, பார்க்குறக்கும் அழகாக இருக்குது செடி. அதனால் எல்லாமே வாங்கி கண்டிப்பாக ஒரு கன்று இருந்தாலும் வாங்கி வைங்க. உங்கள் வீட்லேயும் நினச்ச மாதிரி கனிகள் காய்க்கும், பழங்களும் பூக்கும், நல்லா சுவையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். Thank you.